Hi guys, welcome back to Syed View. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். Welcome back to another vlog. இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பதினொன்று இருபத்தஞ்சாகுது. இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எங்கே போகிறேன்னாக்கா கல்ஃப் எக்ஸ்சேஞ்சுக்கு போகிறேன். தோஹாவில் இருக்கிறதுல எப்பயுமே வந்து நான் தான் போயிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளே போய் எக்ஸ்சேஞ்சில் போய் காசை மாற்றிட்டு வர்றது இது பண்ணுறது எல்லாமே. இப்போ நமக்கு அந்த வேலை கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுச்சு. கொண்டு போய் ட்ராப் பண்ணால் மட்டும் போதும் எக்ஸ்சேஞ்சில் மாற்றிட்டு வந்தேன். என்னது அதுவாக போய் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இங்கே வீட்டில் இருக்காங்கல்ல ஹவுஸ்மேட்டு, அதாவது ஒரு நான் வரும்போது இருந்த ஹவுஸ்மேட்டு திருப்பி வந்திருக்காங்க. அவங்க தான் வந்து அந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறது கொண்டுக்கிறது. அவங்களுக்கு அதை பற்றி தெரியும். அதனால் வந்து நோ ப்ராப்ளம். சரி ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடுறது டொங்கி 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 டொங்கின்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? நிறைய பேர் கேட்குறீங்க இந்த மாதிரி உங்கள் வீடியோ வரமாட்டேங்குது ப்ரோ, வரமாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாக்கா அதுக்கடுத்து வேறு ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கும்போது ஸோ அந்த உடைய வீடியோ வந்து அப்படியே வந்து மூவிங்கில் இருக்கிறதுனால நம்மளுடைய வீடியோவும் அப்படி பின்னாடி போய்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். அப்பப்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரியா? இதுதான். அதுக்கப்புறம் ப்ரோ உங்கள் நம்பர் சென்ட் பண்ணுங்கள் ப்ரோ, உங்கள் நம்பர் சென்ட் பண்ணுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறீங்க. நான் வந்து என்ன சொல்கிறதுனா நம்பர் சென்ட் பண்ணுறதை பற்றி பிரச்சனை கிடையாது. அது நான் சொல்லிட்டேன், இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா அதில் கூட பேசிக்கலாம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஸ்டாகிராம் ஐடி அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அந்த மாதிரி வந்து சையது வியூ, அதுவும் நம்ம சேனல் நேமும் ஒன்று தான். ஸோ அதில் நீங்கள் வந்து வாங்க, ஓகேவா? சரி ஓகே, வீட்டில் உள்ளவங்க வந்துட்டாங்க. நான் அடுத்து தோஹாவில் போயிட்டு பார்ப்போம் இன்றைக்கி எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு என்ன மாதிரி ஏது அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? நாங்கள் அந்த கல்ஃப் எக்ஸ்சேஞ்சுக்கு வந்தோம். வந்துட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரியாலுக்கு மட்டும்தான் மாற்ற முடியும் பஹ்ரைன் தினாரு, அதுக்கு மேலே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்டாக்கா அங்கே வந்து இது இல்லையா, பேலன்ஸ் இல்லையா, பதினஞ்சாயிரம் ரியாலுக்கு மட்டும்தான் இருந்துச்சாம். அது ஒரு பெர் பர்சனுக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் ரியாலாம் இல்லை என்ன ஏதுன்னு தெரியலை, அப்படி தான் சொன்னாங்க இவங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வாங்கி மாற்றிக்கிட்டு அப்படியே வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னா வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு மறுபடிக்கும் போய் எக்ஸ்சேஞ்சு போகணும். சுரேஷ், இப்போ நான் வந்து இருபதாயிரம் ரியாலுங்க, எவ்வளவு? இருபதாயிரம் ரியாலை எடுத்துக்கிட்டு நேராக அரபியன் எக்ஸ்சேஞ்சுக்கு தான் இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். என்னென்னா பஹ்ரைன் தினார் மாற்றுறதுக்கு போகிறாங்க. ஆமாம், பஹ்ரைன் தினார் மாற்றுறது சொன்னாங்க. அப்படின்ட்டு மாற்றிட்டு அப்படியே வரலாம்னு சொல்லிட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். இது في பஹ்ரைன் மதியம் நான் டவர் மாலில் போயிட்டு இருபதாயிரம் ரியாலை கொண்டு போய் மாற்ற போனேன் இல்லையா, ஓனருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து இங்கே பண்ணியிருந்தா தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன் வீட்டுக்கு. வந்துட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே இருந்தேங்க. அப்புறம் எந்த வேலையுமே வரல. இப்போ தான் வேலை வந்திருக்குது. இப்போ நான் எங்கே போகிறேன்னாக்கா சுக்குல் அலிக்கு போய் அங்கே வந்து இந்த என்னது கஹுவா வந்து அரைக்க கொடுக்க போய்கிட்டு இருக்கிறேன். மூணு பேக்கு கஹுவா கொடுத்துருக்காங்க. அந்த காப்பி கொட்டை, அந்த காப்பி கொட்டையை வந்து நம்ம அங்கே கொண்டு போய் கொடுத்தோம்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, வறுப்பாங்க. வறுத்து என்ன செய்வாங்க, அதை வந்து நல்லா இது பண்ணி காய வச்சு அதுக்கப்புறம் மிஷினில் விட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஃபி மேட்டு பவுடர் இருக்குது பாருங்கள், காஃபி மேட்டு பவுட்ரு, அதுக்கப்புறம் ஏலக்காய், கிராம்பு, அதுக்கப்புறம் சஃப்ரானு, அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு மூணு இதுகள்லாம் போடுவாங்க. போட்டு அதை அப்படியே ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சி கஹுவா பொடியாக கொடுப்பாங்க. அதை இவங்க வாங்கி என்ன பண்ணுவாங்க, சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி அப்படியே பேரிச்சம்பழத்தை தொட்டுக்கிட்டு குடிப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறது, கஹுவா அப்படிங்கிறது வந்து புது மாப்பிள்ளை பானம் அப்படின்னு சொல்லலாம். அதை அதுக்கு பேரே அதுதாங்க அது. ஆனால் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு கஹுவா, அந்த இது நல்லா ஒரு இதாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். குடித்தா உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்து கூட. சரி, நான் சூக்குலரியில் போய் பாக்கியை உங்களுக்கு சொல்கிறேன். வந்தாச்சு சூக்குல் அல் அலி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா வேறு லெவலில் இருக்குல்ல. இன்றைக்கி ஜோர்டானுக்கு ஜோர்டானுக்கு கத்தாருக்கு வந்து மேட்சுங்க. அதனால் வந்து கொடியெல்லாம் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஃபைனல் இன்னைக்கு. சவுதி வண்டி என்ன இப்படி வந்து நின்றாக்கா எப்படி தான் போகிறது? இங்கே இவங்க இப்படி நிற்கிறாங்க போலயே. செம்ம டிராஃபிக்குங்க இங்கே பக்கத்தில். ஐயோ, ஒரு வழியாக முட்டும் போது கொஞ்சமாக சைடு வாங்கி ஈடு வாங்கி பூந்து கீந்து வந்தாச்சு. அடிக்கலை. இந்த இந்த பாருங்க, இதெல்லாம் முன்னாடி பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஷூ பேக்கு இதுக்கெல்லாம் தைக்கிறதா இருந்தால் இங்கே வந்து தைச்சிக்கலாம். அதே மாதிரியே யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இங்கே சூக்குலலியில் வந்து கிடைக்கும். இங்கே வந்து பார்த்துக்கலாம். லேடிஸ் உள்பட லேடிஸ் ட்ரெஸ்ஸில் இருந்து ஜலபியாவில் இருந்து அதுக்கப்புறம் இதுக்கு இருக்குது பாருங்கள், நம்ம லைனிங்கு, அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க அந்த பார்டர்லாம் வைப்பாங்கல்ல. ஓகே, அந்த மாதிரி இங்கே வந்து எல்லாமே நிறையா வந்து இருக்குது. பட்டன்ல இருந்து, நூல்ல இருந்து, சிஸ்ஸர்லேருந்து எல்லாமே இருக்குது. இங்கே வந்து வாங்கிக்கலாம். நம்ம ககுவா அரைக்கிற கடை வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இருக்குது பாருங்கள். இந்த கடை தான் ககுவா அரைக்கிறது. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே அரைக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம முதலாளி அம்மா வந்து இங்கே தான் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. நானும் வந்து இங்கே கொண்டு வந்து வண்டியை ஏற்றியாச்சு. இப்போ உள்ளே கொண்டு போயிட்டு கொடுக்கணும். மூணு பேக் இருக்குது. ஒரு பேக் ரெண்டு பேக் இல்லை, மூணு பேக்கு. அந்த பேக்குகளையும் நான் காட்டுறேன் பாருங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ஃபோன் வேறு அடித்து கொடுக்கணும். நான் ஃபோன் அடித்து இந்த மாதிரி பேச சொல்லணும். இந்த இருக்கு பாருங்கள், ஒன்று ஒன்று பத்து கிலோங்க. மொத்தம் முப்பது கிலோ இருக்குது. இந்த முப்பது கிலோவையும் நான் இப்போ எடுத்துக்கிட்டு போகணும். சுரேஷ் நம்ம ககுவா ஸ்டோருக்குள்ளே வந்துட்டு அவர் வந்து பில் போட்டுக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து triple five zero four. Okay, நம்ம பாய் தான் வந்து அங்கே வந்து அரைக்கிறாங்க.
सिग्नेचर।
அதில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து போடணுமாமா, சிக்னேச்சர் போட சொல்கிறாங்க. இது என்னன்னா ஓகே, சிக்னேச்சர் போட்டாச்சு. இப்போ பில்லை வாங்கிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இங்கே அந்த இது வச்சுருக்காங்க பாருங்கள், டேட்ஸு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரியாலு. ஓகே, தொண்ணூறு ரியால்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள் டேட்ஸ். சென்ட்ரலில் ஏ கே பீனட் என்ன
नहीं नहीं, उसको तहनिया बोलते हैं।
தஹனியா,
पीनट का ही पेस्ट है।
ஆ பீனட் கா பேஸ்ட், பீனட் பேஸ்ட்டு. சென்ட்ரலில் வந்து அஜ்வா அஜ்வா பே டேட்ஸ் என்ன ஏ ஆ நிக்லாஸ்.
नहीं नहीं, क्लास है।
ஓகே, அதில் வந்து பாருங்கள் பிஸ்தாச்சோ, அதுக்கப்புறம் பாதாம், இந்த இதுகெல்லாம் போட்டு எள், வெள்ளை எள் இதுக்கெல்லாம் போட்டு சும்மா வேறு லெவலில் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது. ஏ fixed price, discount discount fixed. Okay okay. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே எல்லாமே இருக்குது. சரியா, ஜக்கில் இருந்து அதில் இருந்து இதில் இருந்து பனங்கற்கண்டு இருக்குதான். இதுதான் பனங்கற்கண்டு. ம் பதினஞ்சு ரியாலாமா, முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கிட்ட வரும். அதுக்கப்புறம் இவங்களே வந்து இருபத்தி மூணு ரூபாயா? இது கஹுவா பொடியா? அது இல்லையே, மசாலா பொடின்னு நினைக்கிறேங்க. ஜி ஏ கஹுவா பொடியா மசாலா? மசாலா சலூனாக்கா? ஆச்சா, சலூனா.
कल जब आइएगा तो फतवा लेके आइएगा।
அதான் நான் என்னடா இருபத்தி மூணு ரியாலுக்கு இவங்க இப்படி கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
कल आइएगा लेने के लिए गवा तो फतवा लेके आइएगा वो।
ஆ ठीक है ठीक है ठीक है ठीक।
मैं आता हूँ।
ये ये क्या है?
जो
ऑयल्स हाँ जैतून ஆயில்.
पीता है पीने वाला एक शक्ल वाला है ग्लैमर के लिए।
ஆ வா, எண்பத்தஞ்சு ரியாலாங்க. என்ன நான் என்னடா சின்ன பிள்ளைக்கு டானிக்கெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் இங்கே வந்து இது என்னமோ குடிப்பாங்களாம்மா, ஸ்கின்னு வந்து நல்லா பளபளப்பாக ஆகிறதுக்கு அந்த இது வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்களாம். கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி சில்லறை கிட்ட வருதுங்க. ரெண்டாயிரரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டாயிரரூபா வரும், தா தாராளமாக வரும் ரெண்டாயிரரூபா.
அதுக்கப்புறம் பியூட்டிஸ் ये फेस में डालने के लिए जी, हाँ, ये
इसको दाना के
ये मट्टी का ऐसा है ना, मट्टी का ऐसा रखता है ना, थोड़ा मट्टी का।
ऐसा दाना जैसे है इसमें, सरसों है ना, सरसों जैसे।
हाँ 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 अच्छा, फोन आ रहा है। வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் இருக்குது பாருங்கள். இந்த மிஷினில் தான் வந்து அந்த காஃபி கொட்டையை கொட்டி அப்படியே வந்து சுற்றி காய விடுவாங்க. காய விட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே அந்த இருக்குது பாருங்கள் மிஷினு, அதை வச்சு அரைப்பாங்க. இப்போ வந்து எதுவுமே அரை அரைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை போல், அதனால் வந்து அரைக்கலை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேட்ஸு. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் டேட்ஸு. அப்பா, இது நூற்றி நூற்றி இருபது ரியாலாங்க. பெரிய டேட்ஸு. ஆனால் ஒன்று சாப்பிட்டாலும் சும்மா ஒன்று சாப்பிட்டா மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி டேட்ஸு அது. சரியா, நல்லா காஸ்ட்லியான டேட்ஸு. இது வந்து நாற்பத்தஞ்சு ரியாலாம், நாற்பத்தஞ்சு ரியாலு. இது வந்து நூற்றி பத்து ரியாலு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட்டு ரெட்டு கலரில் வரும்ல டேட்ஸ், அந்த டேட்ஸு. இது வந்து எல்லோ டேட்ஸு, இதுவும் எல்லோ டேட்ஸ் தான். இந்த மாதிரி இதெல்லாம் ஆனால் வந்து அதிகமாக வந்து ஜோர்டான்லேருந்து தான் வந்து அதிகமாக வந்து வரும். இங்கேயுமே வந்து இந்த மூ இந்த இது மொட்டைக்கொண்டி தேயிலை வந்து அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க பாருங்களேன். நான் கஹுவா ஸ்டோருக்குள்ள தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். ஃபோன் அடிச்சிட்டாங்க, வா செய்யுது இங்கே பசங்க போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினைக்கிறேன் மேட்ச் பார்க்குறதுக்கு தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ மணி வந்து அஞ்சு பதினெட்டு ஆயிடுச்சு. மேட்ச்சு வந்து ஆறு மணிக்கு என்னமோ ஸ்டார்டிங் நினைக்கிறேன். அங்கே கொண்டு போய் விட்டுட்டு வர்றதா இல்லை வந்து அங்கேயே போகிறதா என்னன்னு தெரியல. பார்ப்போம். நம்மள்ட்ட டிக்கெட்டு கேட்டாங்க. நானும் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பேருக்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டு பார்த்தேன், யாருக்கிட்டையுமே டிக்கெட்டு இல்லை. ஏன்னா இன்றைக்கி போகிறதுக்கு இன்றைக்கே டிக்கெட்டு வந்து ரேரு தான். அதுவும் இல்லாமல் நீ ஃபைனல் வேறையா, ஸோ அதனால் வந்து டிக்கெட்டு எங்கேயுமே கிடைக்கல. ம் அப்படி அப்படி இருக்கும்போது இப்போ என்ன செய்கிறது, ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ வீட்டில் அவங்களுக்கு வண்டி இருக்குது. வண்டி இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டு போகிறாங்கனாக்கா என்ன அர்த்தம், அங்கே பார்க்கிங் பிரச்சனை இருக்கும்னு அர்த்தம். சரி, அப்படியே போவோம். வந்தாச்சு, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு போகணும். கஹு அரைக்கிறதுக்கு நம்ம தான். அதுக்கப்புறம் வந்து இது இவங்க போனாங்கனாலும் நம்மளை தான் சொல்கிறாங்க, காசு மாற்றுறதுக்கு நம்ம தான். ஐயோ ஐயோ. ஸோ எல்லாருமே வந்து செம்ம ஜாலியாக செம்மையாக வந்து ஸோ அதை வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ டிராஃபிக்னு மட்டும் பாருங்களேன். இது எல்லாமே வந்து மேட்சுக்கு வந்து எல்லாம் வெளியில் வந்தவங்க. சரியா, சூப்பராக இருக்குங்க கத்தார். அதுவே இந்த இடத்துல பார்க்குறத விட இந்த பேல் கத்தார் லுசைல்னு சொல்லிட்டு ஏரியா இருக்குது, அங்கே போய் பார்த்தோன்னு வச்சுங்களேன் சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாருமே ஹார்ன் அடிச்சுக்கிட்டு ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய சந்தோஷத்தை வந்து இந்த இந்த இப்படி வந்து வெளிப்படுத்துவாங்க. இந்த கொடி மூலியமாக, அதுக்கப்புறம் அந்த ஹார்ன் மூலியமாக ஃபோர் இண்டிகேட்டர் தான் இப்படியே ஃபோர் இண்டிகேட்டர் விட்டு பாருங்கள். டிஃபெண்டர்லாம் வந்து ஃபோர் இண்டிகேட்டர் போட்டு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. சும்மா ம் செம்ம ஜாலியாக இருக்குங்க. நம்மக்கிட்டையும் கொடி இருந்துச்சுன்னா நம்மளும் தூக்கி மாட்டிக்கிட்டு அப்படியே போகலாம். கொடி வீட்டில் கிடந்துச்சு, எடுத்துகிட்டு வரல. சரி அப்படியே பாருங்கள் எப்படி இவங்க செலிப்ரேட் இவங்க எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். டா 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 டா. ஹார்னை பாருங்க, சவுண்டு கேட்குதா? இதை கேட்கும்போது நம்மளும் ஹார்ன் அடிக்கணும் போல தோணுது. ஆனால் வந்து அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன சொல்கிறதுன்னா நம்ம வண்டிக்குள்ள யாருமே இல்லை, பட் நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஸோ அதனால வந்து வேண்டாம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் நம்ம ஆசைக்கு ரெண்டு ஹார்னு அவ்வளோதான். சரியா? அவ்வளோதான். King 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 அந்த ஒரு மியூசிக்கை போட்டு அப்படியே நம்ம வந்து ஜாலியாக இது பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், அந்த லேண்ட் குரூசர்லாம் வந்து கீழேலாம் வந்து கொடியை கட்டி நல்லா பறக்க விட்ருக்காங்க பாருங்கள். உண்மையிலேங்க அந்த ஏஷியன் கப்பில் வந்து Qatar வந்து ஃபஸ்ட்டு, அதாவது என்ன சொல்கிறது, சாம்பியன் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. அது சொல்ல முடியாத ஒரு ஹாப்பி. அப்போ இந்த நாட்டுக்காரவங்களுக்கு எப்படி இருக்கு, அந்த மேட்சை போய் விளாண்ட ஒவ்வொரு வீரருக்குமே வந்து எந்த அளவுக்கு சந்தோ சந்தோஷமாக இருக்குது. பாருங்க கத்தாரா கிட்ட இப்போ நான் மெட்ரோ கிட்ட போகணுங்க. இவ்வளோ டிராஃபிக் இருந்தால் நான் எப்படிங்க போகிறது? அங்கே பாருங்க, சின்ன பையன் டிரைவர் என்ன வண்டி ஓட்டிகிட்டு போகிறக்கிட்டு இருக்காப்புல. அப்படி ஸ்டேரிங் பக்கத்தில், அதாவது நம்ம டிரைவர் பக்கத்தில் ஒரு கூலர் ஒன்று வரும். அந்த கூலரில் உட்காந்துக்கிட்ட தலைவர் ஏறி உட்காந்து க ஸ்டேரிங், அது என்ன சொல்கிறது, ஹாரனில் ஏறி உட்காந்துட்டான் பையன். உட்காந்துட்டு அடிக்கிறான் கே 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 கே. என்ன இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது? எல்லாம் லுசைலேருந்து வந்தவங்க தானே, எல்லாம் டிவைட் ஆகி போகிறாங்க. எல்லாம் ஹோட்டலுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க போல். ஹோட்டல்னால் ரெண்டு இதை குறிக்கும், தங்குற விடுதியும் குறிக்கும், இதுவும் குறிக்கும். ம் இப்போ நான் சைடாக ஒதுக்கி போகணுன்னா எங்கிட்டு நான் போகிறது மெட்ரோவுக்கு? ஏன் நான் தான் அங்கிட்டு போகிறேன்ல. பாருங்க, ஐயோ சொல்கிற முடியலை அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா ஃபிஃபாவில் வந்து Qatar வாங்க முடியலை. ஸோ அதனால் வந்து இப்போது ஏஷியன் கப்பில் வந்து வாங்கியிருக்காங்கல்ல, அதனால் வந்து எல்லாருக்குமே வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம். என் பையன் வந்து இங்கிட்ட ஒரு பையன் வந்து கையை காட்டிக்கிட்டு இருக்கான்.
ஓ لا ما يقدر. شكرا شكرا شكرا.
تعال تعال، انت ما في مشكلة. تعال تعال تعال
آه انت سوي هاي.
تعال
شكرا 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 شكرا.
شوية شوية بس، شوية شوية تكفى.
அவன் கையில் ஒரு ஸ்ப்ரே ஒன்று வச்சுக்கிட்டு, ஒரு கொடியை ஒன்று வச்சுக்கிட்டு வா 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 பக்கத்தில் வா பக்கத்தில் வா பக்கத்தில் வா அப்படின்னு சொல்கிறான். அதோட சரி கொடி தான் தர்றான் பையன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கையில் ஸ்ப்ரே வச்சுருக்கான். உள்ளாக்க இருந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க, வேணாம் விடு டிரைவரு விடு அப்படின்னு. சரி வா வா நான் போகிறான் பாருங்க அந்த பையன் தான். வா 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை வா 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 அப்படின்னு சொல்கிறான். போனோம்னாக்கா மூஞ்சி நிறைய ஸ்ப்ரே அடிச்சு விட்ருவாங்க. அதனால் வந்து அங்கிட்டு போகவே கூடாது, கூப்பிட்டாங்கன்னா போகக்கூடாது. பாருங்க சின்ன குழந்தைங்களாம் அப்படி கொடியை வச்சுக்கிட்டு சும்மா அப்படியே ம் சந்தோஷத்தில் வந்து போகிறாங்க. இப்போ எனக்கு ரைட் சைடில் தெரியக்கூடிய அந்த மெட்ரோவில் தான் நான் போய் வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு நிற்கணும். ஓ மெட்ரோ சைட்லாம் வந்து டிராஃபிக் அந்த அளவுக்கு இல்லைங்க, தப்பிச்சேன். இப்போ நான் வெளியாகிறது தான் எப்படி வெளியாகிறதுன்னு தெரியலை. நான் போய் வண்டியை பார்க்கிங் பண்ணிடுவேன். எல்லாம் சவுண்டு சும்மா பும் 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 பும். ஏப்பா வர சாப்பிட்டது சோறு உள்ளே இருந்து வந்துச்சு, அவிய வைக்காமல் ஒரு அரிசியாக வந்துச்சு. அதை எடுத்து நான் அவிய வச்சேன். மாஷா அல்லாஹ், Qatar வின் ஆனோடனே மழை வருதுங்க, சிறு சிறு துளிகளாக போடுது. கத்தாரா கார் பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது இருக்குது. இந்த இதுக்குள்ள ஒரு டிராஃபிக் எதுவுமே இல்லை. அப்படியே போயிட்டு வண்டியை உள்ளே ஏற்றி பார்க்கிங் பண்ணிடுவோம். அவங்க ஃபோன் அடித்தாங்கனாக்கா வர வேண்டியதுதான். இந்த இடத்துல பார்க்கிங் முன்னாடி கிடந்துச்சுங்க. இந்த இடத்துல பார்க்கிங் பார்க்கிங்லாம் இல்லை. மலை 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 மலை. இதுக்குள்ள தான் இப்போ நான் பார்க்கிங் பண்ண போகணும். கேமரா விழுந்துடாத ரசா. இங்கே பார்க்கிங் இருக்கா? இங்கே ஹேண்டிகேப் பார்க்கிங் தான் இருக்குது.
ஓகே கேஸ், இப்போ நான் வந்து ஃபைனலாக கத்தாருக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அல் கசார் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இந்த பார்க்கிங் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பார்க்கிங் தான். இதில் கொண்டு வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு அப்படியே நான் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க வரவும் எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். ஓகே, vlog-ஐ முடிச்சுக்கலாம் சார், ரொம்ப லென்த்தாக போகுது. மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.